ஆபரேஷன் சிந்தூர். ஒரு 22 பெண்களின் கண்ணிலிருந்து வளைந்த கண்ணீருக்கு என்ன விலை தெரியுமா? 1059 TMC தண்ணீரை விலையா கொடுத்துட்டான். சிந்து 205 TMC நம்ம காவிரியில கேட்கிறோம். அதுவே பெரிய பிரம்மாண்டமான தண்ணி வரும் காவிரியில. 205 TMC. சிந்துல இருந்து பாகிஸ்தானுக்கு போற தண்ணி 1059 TMC. யோசிச்சு பாருங்க, 5 times bigger than Kaveri water which we receive. 1059 TMC தண்ணி நிறுத்தி விட்டோங்க. எனக்கு பாகிஸ்தான் பிரதமர் துருக்கியில போய் வெளிநாடு எல்லாம் போய் water has been weaponised by India ஊரெல்லாம் போய் சொல்றான். தண்ணி ஆயுதமாக்கிட்டோம் நம்ம. இது டீசர் கண்ணா, இப்பதான் பார்க்க ஆரம்பிச்சிருக்க. தண்ணி ஆயுதமாக்கணும்னு என்னென்னலாம் ஆயுதமாக்கணும்னு பாருங்க. ஆபரேஷன் சிந்தூர் உலக வரலாற்றில் மிகப்பெரிய போர் வரலாற்றை திருப்பும் முறை. நாலே நாள்ல ஒரு தேசத்தை நான் மன்னிப்பு கேட்கிறேன், சரண்டர் ஆகிறேன்னு சொல்ல வச்சிருக்கிறோம் நாம். பல பேர் என்ன சொன்னாங்க, பாகிஸ்தானை தொடாதீங்க, அவங்ககிட்ட அணுகுண்டு இருக்கு. பாகிஸ்தான் இந்தியாவில அணுகுண்டு இருக்கு, பாகிஸ்தான் அணுகுண்டு இருக்கு, ஈரான்லயே அணுகுண்டு இருக்கு, வடகொரியாலே அணுகுண்டு இருக்கு. இவங்கெல்லாம் இர்ரெஸ்பான்சிபிள் நியூக்ளியர் பவர்ஸ். உலகம் அப்படிதான் பிரிக்குது. இந்தியாவுக்கு அணுகுண்டு இருக்கு, but India responsible nuclear power, பொறுப்புடன் நடந்து கொள்கிற பவர். இவெல்லாம் இர்ரெஸ்பான்சிபிள். பாகிஸ்தான் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் பாகிஸ்தான் ராணுவம் இல்லை, பாகிஸ்தான் ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் பயங்கரவாதிகள் இல்லை, பயங்கரவாதிகள் தங்கள் சொந்த கட்டுப்பாட்டிலேயே பயங்கரவாதிகள் இல்லை. அவன் தண்ணி அடிச்சா ஒரு முடிவு எடுப்பான், கன் எடுத்தா ஒரு முடிவு எடுப்பான், அவன் கட்டுப்பாட்டே அவன் இல்லை. அப்ப அவன் கையில ஆயுதங்கள் சிக்கிச்சுனா, அணு ஆயுதங்கள் சிக்கினா இந்த சிந்தூர் நேரத்துல அது என்ன ஆகும்? பாகிஸ்தான் கவர்மெண்ட்டுக்கு கண்ட்ரோல் இல்லாத இடத்துல இந்தியா மேல அணு ஆயுதத்தை பயன்படுத்திட்டா பஞ்சாப் அழிஞ்சிரும், ஹரியானா அழிஞ்சிரும், even Delhi is in very big danger அப்படிதான் சொன்னாங்க. பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படி சொன்னாங்க. இப்ப நம்ம ஊர்ல ஒரு அட்வைசர் இருக்கார், செக்யூரிட்டி அட்வைசர், அஜித் தோவல்னு பேர். அவர் ஜேம்ஸ் பாண்ட் பாங்க. அவர் தான் ஒரு ஐடியா சொன்னார். என்ன ஐடியா? நம்ம வேணா ஒன்னு ட்ரை பண்ணி பார்ப்போம். என்ன ட்ரை பண்ணலாம்? பாகிஸ்தான் அணு ஆயுதம் எங்க வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியும். எங்க வச்சிருக்காங்க? ராவல்பிண்டியில வச்சிருக்காங்க. அதுதான் மலை குன்றுகள் அதிகமா இருக்கிற ஒரு சிட்டி. அது வந்து மிடில் இதுல இருக்கு, மிட் பாகிஸ்தான்ல இருக்கு, ஓரமா இல்ல, நடுவுல இருக்கு. அந்த பிரதேசம் அங்கதான் எல்லாம் பதுக்கி வச்சிருக்கு. கீழே டனல்ல சுரங்கம்லாம் வெட்டி அங்கதான் அணு ஆயுதத்தை அப்படிதான் பதுக்குவாங்க. இந்தியாவும் அப்படிதான் வச்சிருக்கோம். ஆனா நமக்கு தெரியாது, இப்ப இந்திய அணு ஆயுதங்கள் எங்கே வச்சு வைக்கப்பட்டிருந்தது டாப் மோஸ்ட் சீக்ரெட், யாருக்குமே தெரியாது.
அங்கதான் வச்சிருக்கான்னு இவர் கண்டுபிடிச்சாரு. சரி, என்ன பண்ணலாம், அந்த அணு ஆயுதம் அப்படியே இருக்கட்டும், அந்த அணு ஆயுதத்தை சுத்தி 4 பக்கமும் ஒரு 500 மீட்டர் இடைவெளி விட்டு ஒரு 50 ஏவுகணை அடிப்போம், எனக்கு ஒரு 50 ஏவுகணை மட்டும் கொடுங்க. ராஜ்நாத் சிங் என்ன இவர் இப்படி சொல்றாரு, மோடி சொன்னார், கொடுத்து பாரு அவர் என்ன செய்யறாருன்னு பார்ப்போம். வச்சு அடிச்சா பாருங்க, சுத்தி வச்சு அடிச்சதுல மறுநாள் போர் நிறுத்த ஒப்பந்தம் போறோம் காலில் விழுந்துட்டாங்க. அதை அடிச்சிருந்தா என்ன ஆகும்? உலகத்துல எந்த நாடுமே இதுவரைக்கும் உன் அணு ஆயுதத்தை நீ எடுப்பதற்கு முன் நான் அதில் தாக்குதல் நடத்துவேன்னு காமிச்ச முதல் நாடு இந்தியா. நீ எடுத்து பிரயோகம் பண்றது அப்புறம் நான் அதுலயே தாக்குதல் நடத்துவேன், என்னால அதையும் சேர்த்து அடிக்க முடியும். ஆனா 1 லட்சம் பேரா சேர்த்து போயிருப்பான், சிட்டிசன்ஸ், காமன் மேன். அதனாலதான் சிம்பாலிக்கா சுத்தி வச்சு அடிக்கிறேன், என்னால் அதை அடிக்க முடியும், அது எங்க இருக்குன்னு தெரியும் அப்படின்னு காமிச்ச உடனே பாகிஸ்தான் பயந்தாண்டது அப்புறம் ட்ரம்ப் பயந்துட்டார். ட்ரம்ப் பயந்துதான் போர் நிறுத்தத்தை நான் கொண்டு வரேன் கொண்டு வரேன்னு அறிவிச்சது. புரியுதா உங்களுக்கு? ட்ரம்ப் வந்து கிறுக்கன், அது தெரிஞ்சு கிறுக்கன் அவரு. அவர் சொன்னார், ரஷ்ய அதிபர் அரக்கிருக்கன் மாதிரி உளர்றாரு, ஆஃப் மென்டல் மாதிரி உளர்றாருன்னு சொன்னார் ட்ரம்ப். அதுக்கு தான் நம்ம ஊர்ல ஒருத்தர் பதில் போட்டாரு, இவரை மாதிரி இல்ல, முழு மென்டலா இல்ல, அதனால ஆஃப் மென்டல். ஆனா பல விஷயங்கள்ல அவருடைய ஸ்டாண்டு நம்ம நாட்டுக்கு உதவியா இருக்கும். இஸ்ரேலுக்கு ஆதரவா ஸ்டாண்ட் எடுப்பார் ட்ரம்ப், நம்ம நல்லதானே. பாகிஸ்தானுக்கு எதிராக ஸ்டாண்ட் எடுப்பார், நம்ம நல்லதானே. பாகிஸ்தானுக்கு ஆதரவா சில நாடுகள் துருக்கியோ ஓரளவுக்கு அமெரிக்காவோ இன்னும் பேசுறாங்கன்னா என்ன காரணம் தெரியுமா உங்களுக்கு? அவனை நம்பி கோடிக்கணக்கில் கடன் கொடுத்து வச்சிருக்காங்க பாகிஸ்தானுக்கு. இப்ப சார் நீங்க எனக்கு வந்து ஒரு 500 ரூபா கடன் கொடுத்துருக்காருன்னு வச்சுக்கோங்க, மோகன பிரியா எனக்கு ஒரு 500 ரூபா கடன் கொடுத்துருக்காங்கன்னா, ஏமா எனக்கு ஒரு மாதிரி கேஸ்ட்ரிக் பெயின் மாதிரி இருக்குமா, செஸ்ட் பெயின் மாதிரி இருக்குமா தங்கச்சின்னு சொன்னா அந்த பிள்ளை என்ன சொல்லும், அண்ணே அது சும்மா கேஸ்ட்ரிக் பெயினா இருக்குமே பாத்துங்கண்ணே, ஒரு ரேண்டாக்கு ஜெலுசில் வாங்கி தரேன், அதை சாப்பிட்டீங்கன்னா சரியாயிடும் அப்படின்றோம். அந்த பொண்ணு எனக்கு 5 லட்சம் கடன் கொடுத்து வச்சுங்க. அப்போ நான் மோகன பிரியாட்ட போய், ஏமா எனக்கு கேஸ்ட்ரிக் பெயின் மாதிரி இருக்குமா, அப்ப வந்து வலிக்குதா? இல்லனே அலட்சியமா இருக்கக்கூடாது, வாங்க உடனே வாங்க கார்டியாலஜிஸ்ட பாப்போன்னு. அது செலவுல ஒரு 5000 10,000 ஆனா கூட என்னமா பார்த்து சரி பண்ணிடுவாங்கல்ல. ஏன்னா நான் சரியாக முக்கியம் இல்லை, அந்த 5 லட்சம் ரூபாய் வருமானம். அதனால நிறைய நாடு அவனை சப்போர்ட் பண்றதுக்கு காரணமே நம்ம வந்து அவனை துருக்கி சப்போர்ட் அப்படின்னு நினைக்காதீங்க. துருக்கியோட ஆயுதங்களுக்கு மேஜர் பையர் வந்து பாகிஸ்தான். ராணுவ தளவாடங்களை வாங்குறதுல அவன் உற்பத்தி பண்றதெல்லாம் இவன் வாங்குறான். மேஜர் பையரே வந்த அப்புறம் அவனை எப்படி சப்போர்ட் பண்ணாம இருக்க முடியும்? அதுக்கப்புறம் பாருங்க, சீனா நிறைய ஆயுதங்களை பாகிஸ்தானுக்கு விற்கிறான். நம்ம சீனாட்ட வாங்குற ஆயுதங்கள் எதுவுமே இல்லை, அவனுக்கு பையர் சீனா தான். அப்ப சீனா வந்து பாகிஸ்தான் நல்லா இருக்குன்னு நினைப்பானா, நினைக்க மாட்டானா? இது கேஸ்ட்ரிக் ட்ரபிள் ஒதுக்கிடுவானா?
இது கார்டியாக் பெயின் தான் நினைப்பான். அப்படிதான் ஹெல்ப் பண்றாங்க. இப்ப சீனா சிந்துல இருந்து தண்ணி நீ விளையாட்டி கூட நான் சீனாவில இருந்து தண்ணி கொடுக்க முடியுமான்னு பாக்குறேன்றான். ஏதாவது குகைக்கு மலைகளே உடச்சு கிடச்சி சீனா நிறைய சர்ப்ளஸ் வாட்டர் இருக்கு அது மேல டாப்ல, அதை கொண்டு வந்து அப்படியே பாகிஸ்தானோட கனெக்ட் பண்ணோம்னா சிந்து போகாத மேனேஜ் பண்ண முடியுமான்னு பாக்குறாங்க. பார்ப்போம், வரலாறு ரொம்ப நீண்ட நெடியதில்லை, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அப்படி ஹெல்ப் பண்றாங்க. இப்ப என்ன ஆச்சுன்னா, இந்த இம்சை அரசன் ஒரு படத்துல வடிவேலுகிட்ட ஒருத்தர் சொல்லுவான், மன்னா நான் செய்த சங்கிலியாலேயே உங்களை கட்டி போட்டிருக்கிறார் என்று நினைக்கும் போது என் மனசு வேதனைப்படுகிறது. வடிவேலு சொல்வாரு, என்னது நீ செய்தாயா அப்படி எழுதணும் வந்து இது முதல்ல சொல்ல வேண்டாமான்னு. இப்ப அதே மாதிரி பாகிஸ்தான்காரர் என்ன சொன்னான்னா, சீனா கொடுத்த ஏவுகணையை வைத்தே உங்களை தாக்குகிறேன் என்று நினைக்கும் போது அப்படின்னு உடனே நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்டர் எது சீனா கொடுத்ததா, முதல்ல அதை அடி போனா எல்லாம் புஷ்வானம். அவன் ட்ரோன் பாகிஸ்தான் யூஸ் பண்ற ட்ரோன்ல கல்யாணத்துக்கு யூஸ் பண்ற ட்ரோனுங்க, மேரேஜ்ல யூஸ் பண்ற ட்ரோன். நம்ம புதுக்கூட்டத்துல நம்ம இந்து முன்னணி மாநாட்டை யூஸ் பண்ணோம்னா கூட்டத்தை கவர் பண்றேன், இதை வச்சுக்கிட்டு விளையாடுறாங்க மேல, எல்லாம் காலி. ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் 12 நாடுகள் ராணுவ தளவாடங்கள் பொருளை வாங்குவதற்கு சீனாவுடன் போட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்திருக்கிறார்கள். நமது ஆயுத உற்பத்தி ஏற்றுமதி நேற்று வரைக்கும் ஆபரேஷன் சிந்தூருக்கு முன்னால 3500 கோடி, 3500 கோடிக்கு நம்ம டிஃபென்ஸ் ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து ஏற்றுமதி செய்தோம். சிந்தூருக்கு அப்புறம் நமது ஏற்றுமதி ஆர்டர் 50,000 கோடி. எங்கேயோ போயாச்சு. இந்த ஆகாஷ் ஏவுகணையா, ஆகாஷ் ஆகாஷ் இதனுடைய குவாலிட்டி எல்லாம் எங்கேயோ போயிடுச்சு. இன்னைக்கு வார் ப்ரிப்பேர்ட்னஸ்லையும் சரி, வாரை வந்து கண்டக்ட் பண்றாங்க சரி, ஆபரேஷன் சிந்தூரை முன்மாதிரியா வச்சுதான் பல நாடுகளை பேசுறாங்க. நிறைய நாடுகள் இப்ப இந்தியாவோட முன்னால நம்ம என்ன செய்வோம்னா, எல்லா நாட்டுக்கும் நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்டர் லெட்டர் எழுதுவோம், உங்கள் கடற்படையுடன் இந்திய கடற்படை சேர்ந்து பயிற்சி பெற விரும்புகிறது ஒரு மாசத்துக்கு, நாங்கள் லண்டனுக்கு அனுப்புறோம், ஜெர்மனிக்கு அனுப்புறோம், அமெரிக்க ராணுவ கடற்படை தளங்களுக்கு அனுப்புறோம். ஏன்னா கூட சேர்ந்து ஒரு மாசம் அவங்களோட பயிற்சி பெறும்போது புது டெக்னாலஜி கத்துக்குவான், புது விஷயங்கள் கத்துக்குவான், சில ஸ்ட்ராட்டஜி கத்துக்குவான். அதனால எக்ஸ்போஷர் இருக்கணுமே அப்படின்றது அனுப்புவாங்க. இப்ப நம்ம மோடி வந்ததுக்கு அப்புறம் அப்படிலாம் அனுப்புறதில்லை. இப்ப உலகத்தின் பல நாடுகள்ல இருந்து இந்திய ராணுவத்துக்கு கடிதம் வருது, உங்களுடன் சேர்ந்து நாங்கள் பயிற்சி எடுத்துக்கொள்ள விரும்புகிறோம், பயங்கரவாதத்தை விரும்புவதில்லை. சார், நீங்க நான் ஸ்டன் ஆகி போன ஒரு விஷயம் செய்தி சொல்றேன் உங்களுக்கு கேளுங்க. அஜித் தோவலுக்கு ஒரு தேசத்துல இருந்து எங்க நாட்டுக்கு நீங்க என்ன செய்வாங்கன்னு ஆஃபர் வந்திருக்கு. தேசிய பாதுகாப்பு ஆலோசனை எங்க நாட்டுக்கு வாங்க. எந்த நாடு தெரியுமா? Saudi Arabia.
சவுதி அரேபியால இருந்து அஜித் தோவலுக்கு ஆஃபர். இவர் வயதின் காரணம் அல்லது இவருக்கு இருக்கிற தேசபக்தியில இன்னொரு தேசத்துக்கு இவரால் போய் வேலை செய்யலாம் முடியாது. அவர் இம்மிடியட்லி இவர் ரெஃப்யூஸ், அதில் சந்தேகம் இல்லை. ஆஃபர் ஃப்ரம் சவுதி, யோசிச்சு பாருங்க. ஏன்னா அவன் நாடு பயங்கரவாதத்துக்கு பெரிய விலை கொடுக்குது. அவன் நாட்டை இதை கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சவன் அவன் நாட்டில் யாருமே இல்லை. அது தெரிஞ்சவர் இந்தியாவில தான் இருக்கிறாரு, அஜித் தோவலா தான் இருக்காரு, அவர் மோடி கூட இருக்காரு. அதனால அது நடக்குது. அப்ப எங்க எப்படி ஒரு brand image of this country. Rajaraja Cholan படை நடத்தினா, லலிதாதித்யன் படை நடத்தினா, ரஞ்சித் சிங் மகாராஜா பஞ்சாப்ல இருந்து கஜினி முகமது கொள்ளையடிச்சிட்டு போனதெல்லாம் திரும்ப கொண்டு வந்து சோமநாதபுரம் ஆலயத்துல வச்சான். இதெல்லாம் ஹிஸ்டரியில படிக்கிறோம். Mighty empires, emperors. அதற்கு சற்றும் குறையாமல் இன்னைக்கு நரேந்திர மோடி பேரரசாக இருந்து உலகத்தை ஆட்சி பண்ணிருக்கார். இன்னைக்கு இருக்கிற நிலையில இது சாதாரண விஷயம் இல்லை. சர்வதேச யுத்த களத்திலேயும் இது சாதாரண விஷயம் இல்லை. இதுக்குன்னு நிறைய முக்கியத்துவம் இருக்கு, முக்கியத்துவம் இருக்கு. இப்படி எல்லாத்தையும் சொல்லிட்டே போலாங்க. கொரோனா நேரத்துல நீங்க அம்மை நோய்க்கான தடுப்பூசி வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல எல்லாம் தடுப்பூசி வேக்சின் வந்ததுக்கு அப்புறம் இந்தியாவில் அம்மை தடுப்பூசி வந்து 70களில் தான் வந்துச்சு, 60 70ல வந்துச்சு. ரேபிஸ் அதுக்கு வேக்சின் கண்டுபிடிச்சாங்க வெஸ்ட்ல. அந்த வேக்சின் இந்தியாவுக்கு வர்றதுக்கு 30 வருஷம் ஆச்சு. டிபி டியூபர்குலோசிஸ் அதுக்கு வேக்சின் கண்டுபிடிச்சாங்க, அது இந்தியாவுக்கு வர்றதுக்கு 45 வருஷம் ஆச்சு. இப்படி உலகத்துல எப்ப வேக்சின், ஒரு வேக்சின் போலியோ டிராப்ஸ் அதே மாதிரி தான் எப்ப அறிமுகம் ஆச்சோ அதுக்கப்புறம் அது இந்தியாவில் மக்கள் பயன்பாட்டுக்கு வர்றதுக்கு 20 வருஷம், 25 வருஷம், 30 வருஷம். இதுதான் ஹிஸ்டரி. கொரோனா வந்தது, அமெரிக்காவும் ரஷ்யாவும் தங்கள் நாட்டு வேக்சினை எப்ப இன்ட்ரோடியூஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் டோஸ் போட்டாங்களோ சேம் டே இந்தியாவிலையும் first dose vaccine, same day, அதே நாள்ல. இன்னும் அமெரிக்கால முழுசா போட்டு முடியல. அவன் மக்களுக்கு 28 கோடி தான் அமெரிக்கால போட்டு முடிக்கல. இந்தியால 140 கோடிக்கு 2 டோஸ் போட்டு ஒரு பூஸ்டர் டோஸ் போட்டு இங்க டெத்தை எவ்வளவு மினிமைஸ் பண்ண முடியுமோ பண்ணி வச்சுட்டாங்களா இல்லையா? ஆக்சிஜன் சிலிண்டர் எவ்வளவு வந்துச்சு உடுமலைப்பேட்டைக்கு? எத்தனை ட்ரெயின்ல வந்துச்சு கண்டெய்னர்? மதுரைக்கெல்லாம் கிட்டத்தட்ட 28 ட்ரெயின் ஆக்சிஜன் சிலிண்டர் வந்து தமிழ்நாட்டுக்கு 28 ட்ரெயின் ஆக்சிஜன் சிலிண்டர். மதுரைக்கு மட்டுமே எக்ஸ்க்ளூசிவா 2 ட்ரெயின் வந்துச்சு. அவ்வளவு ஆக்சிஜன் கொரோனா நேரத்தில். அப்போ எவ்வளவு மெட்டிகுலஸா நம்ம பண்றோம். அமெரிக்கால வந்து ஃபேஸ் மாஸ்க் இல்ல, ஹேண்ட் சானிடைசர் இல்ல, அந்த அந்த ட்ரெஸ் ஒண்ணு போடுறாங்கல்ல மெடிக்கல் ஸ்டாஃப் எல்லாம்,
பிபிடிக்கு.
அது இல்ல. அந்த ஃபர்ஸ்ட் வேவ் கொரோனா ஆரம்பிச்ச உடனே இதெல்லாம் அமெரிக்கா இல்ல, இதெல்லாம் உற்பத்தி பண்றதும் இல்ல, அமெரிக்கா ப்ரொடக்ஷன் யூனிட்டே கிடையாது. இது எல்லாவற்றையும் அவனுக்கு சப்ளை பண்ணி ஒரு மாசத்துக்குள்ள அமெரிக்காவை காப்பாத்துறது இந்தியா தான். ஹேண்ட் சானிடைசர்ல இருந்து, ஃபேஸ் மாஸ்க்ல இருந்து பிபிடி யூனிட்ல இருந்து எல்லாம் கொடுத்து நாம தான். திருப்பூர்ல இருந்தெல்லாம் நிறைய போச்சு அமெரிக்கா, ஈரோட்ல இருந்து போச்சு. நாம இல்லைன்னா அவனே காப்பாத்திருக்க முடியாது. அதே மாதிரி வேக்சினை நம்ம எங்கேயும் அதை பேட்டன் பண்ணக்கூடாதுட்டார் மோடி. அந்த இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட் IPR வாங்கக்கூடாதுன்னு. இது மனித குலத்துக்கு நாம செய்யற தொண்டு. உலகத்துல எந்த நாடு வேணாலும் தயாரிச்சுக்கணும். இன்னும் தயாரிக்க முடியாத ஏழை நாடுகள் ஃப்ரீயா கேட்கறானா, நம்மகிட்ட இருக்கா, அவன் ஃப்ரீயாவே கொடுங்க, அவனையும் காப்பாற்றுவது நமது கடமைன்னு சொன்னாங்க. விற்கல, வேக்சினை விற்கல. ஆனா அமெரிக்கா என்ன பண்ணா, பல ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்ல வேக்சின் வேணும்னு அவன் துடிச்சுக்கிட்டு இருக்கான், செத்துக்கிட்டு இருக்கான். ஒன்னு கண்ட்ரியினுடைய சாவர்னிட்டியை மார்க்கேஜ் பண்ணா வேக்சின் கிடைக்கும். பணம் இல்லாட்டி பரவாயில்ல, சாவர்னிட்டியை மார்க்கேஜ் பண்ணு. சாவர்னிட்டியை மார்க்கேஜ் பண்றது என்ன அர்த்தம்? இப்போ ஒரு அமெரிக்க படை இருக்கு, அந்த ஆப்பிரிக்க நாட்டினுடைய படைத்தளத்தை அமெரிக்காவுக்கு நீ வந்து இங்க இருந்துக்கோன்னு சொல்லிடுற, அவ்வளவுதான் சாவர்னிட்டி. சாவர்னிட்டியை மார்க்கேஜ் பண்ணி வேக்சின் வாங்குற தேசம் இருக்கு. நம்ம அப்படி எந்த நாட்டையும் நம்ம ஆம்பேஸ் பண்ணல, கையை முறுக்கல, கேட்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்தோம், இலவசமா கொடுத்தோம். அதனாலதான் இன்னைக்கு சர்வதேச அரங்குல பல நாடுகள் மோடியை பார்த்தோன்னே காலில் விழுறாங்க. ஏன் தெரியுமா? எங்களை காப்பாத்தினவே நீதான் தெய்வம் அப்படின்னு. ஏன்னா வேக்சினை விற்காம ஒரு நாடு ஃப்ரீயா கொடுக்குதே, அதுக்கு IPRே வாங்கலையே, பேட்டன்டே வாங்கலையே. அப்ப இந்திய மக்களை காப்பாற்றிய பிரதமர் அரசாங்கம் என்பதை தாண்டி உலக மக்களுக்கும் அவர்களையும் காப்பாற்றுவதற்கு நாம் செய்திருக்கிறோம். டிஜிட்டல் இந்தியா முதல்ல இந்த 2 நிமிஷம் முடிச்சுல, ரொம்ப நேரமா இருக்கிறீங்க. டிஜிட்டல் இந்தியா பத்தி ப சிதம்பரம் பேசினார். அப்படியே எக்காலமா ஒரு சிரிப்பு சிரிச்சு, சிதம்பரம் எப்படி பேசுவார்னு தெரியும் உங்களுக்கு, சிரிச்சுக்கிட்டு. நம்ம தள்ளு வண்டியில கடலை விற்கிறவனும் காய்கறி கடைக்காரமாவும் இந்த மாதிரி கோடிக்கணக்கில் ஏழைகள் இருக்கிற இடத்துல மோடி சொல்றாரு டிஜிட்டல் இந்தியா அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் அவனுக்கு என்ன புரியும், இதெல்லாம் என்ன தெரியும்? இவர் அம்பானி அதானி மாதிரி அவங்களோடய இருக்கிறார். இவன் அம்பானி அதானி பக்கமே திரும்பாத ஒரு மாதிரி அங்கேயே இருக்கிறாரு. அப்படி இப்படின்னு கிண்டல். நான் அதை கூட்டத்தில் கவனிச்ச மோடி பதிலே சொல்ல, மோடி பதில் பேசவே இல்லை. சிதம்பரத்துக்கு மோடி பதில் சொல்ல, பினான்ஸ் மினிஸ்டர் மேடம் கூட பதில் சொன்னதா எனக்கு தெரியல. பதில் எப்படி தெரியுமா வந்திருக்கு இன்னைக்கு? இன்னைக்கு இந்தியாவோட digital transaction twice the Chinese, China மாதிரி ரெண்டு ட்வைஸ் தி சைனீஸ். உலகத்துல அதிகமான டிஜிட்டல் டிரான்சாக்சன்ல பணப்பட்டுவாடா பினான்சியல் டிரான்சாக்சன் நடக்கிறது இந்தியாவில தான். பல இடங்கள்ல வந்துருச்சு. அது எந்த அளவு வந்திருக்குன்னு நான் ஒரு சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். போன தடவை கூட அந்த கூட்டத்தில் சொன்னேன்னு நினைக்கிறேன். எனக்கு அது சிரிக்கிறதா திகைக்கிறதானே தெரியல. அப்படி ஒரு வீடியோ. ஆந்திராவில அந்த கதை, ஒருத்தன் பூம்பும் மாடு கொண்டு வரான். சொன்னா அந்த கதை உங்களுக்கு? பூம்பும் மாடு தெரியும்ல?
அது டிசைனா துணி எல்லாம் போட்டு ஒரு வீட்டு வாசல்ல நின்று ஏதோ தெலுங்குல சொல்றான், நல்ல காலம் பிறக்குன்னு ஏதாவது சொல்லியிருப்பான், தெலுங்குல சொல்லியிருப்பான். அந்த அம்மா வெளியில வந்து அந்த வீட்டுல இருக்கிற அம்மா அவனுக்கு ஒரு 10 ரூபா பணம் கொடுக்குறாங்க. இவன் சொல்றான், ஒத்து வாங்க மாட்டானா. அந்த அம்மா கேக்குது, ஏதோ எந்துக்கிறா என்னமோ கேக்குது, என்ன ஏன்டா வாங்க மாட்டேங்கிற அது கேக்குது. அவன் சொல்றான், அந்த மாட்டு கொம்புல ஒரு QR கோடு கட்டிருக்கு, கொம்புல QR கோடு, அக்கடா பேச்சு. இப்ப அந்த அக்காவுக்கு அது தெரியல, ஜிபேல எப்படி பணம் அனுப்புறது, செல்போன் வச்சிருக்குது அது தெரியல. அந்த மாதிரி செய்து வீட்டுக்குள்ள போய் மகனை கூட்டு வருது. பையன் வர்றான், அவனுக்கு எல்லாம் தெரியுது. அவன் வாங்கி ஏதோ 10 ரூபாய அனுப்பிச்சிடறான். அது 10 ரூபா வந்தோடனே டெங்குன்னு ஒரு சத்தம் கேட்குது, மாடு ட்ரெயின் ஆயிருக்கு அப்படி தலையா அந்த சத்தம் வந்தோடனே மாடு சில இந்த யானை ட்ரெயின் ஆகும் தெரியுமா, அது மாதிரி அந்த மாடு தலையாட்டிட்டு அப்படியே அப்படியே போயிடுது. அப்ப வெளியில இருந்து ஒருத்தர் கேட்கிறாரு, அதை பார்த்துட்டே இருந்துட்டு, என்னடா நீ ஏன் ஜிபேல வாங்குற, பணம் கொடுத்தா பணம் வாங்க மாட்டியா? நான் வந்து ஒரு ஊருக்குள்ள வரேன், 200-300 வீடு இருக்கு, நான் அது ஒரு 100 150 வீட்டுக்காவது போனா 5 ரூபா 10 ரூபா தர்றாங்க. அந்த ஊர்ல எனக்கு ஒரு 2000 ரூபா கலெக்ஷன் ஆயிடுது. நான் சாப்பிட்றது கொஞ்சம் தாங்க, ஆனா அந்த மாட்டுக்கு நான் சாப்பிட கொடுக்கணும். நான் பழைய ட்ரெஸ் கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டா கூட மாட்டுக்கு பட்டு கொஞ்சம்லாம் கட்டி அலங்காரம் பண்ணி அதுக்கே நிறைய செலவாகுது. அவ்வளவு மெயின்டைன் பண்றேன். ஆனா ஊர் வாசல்ல ரவுடி பயலுக்கு 4 பேர் தண்ணியை போட்டு உட்காந்துருக்கான். ஏய் எங்க ஊர்ல எவ்வளவு வசூல் பண்ண அப்படின்னு கேக்குறான். ஏய் ஒண்ணும் இல்லப்பா, ஏதோ கொடுத்தா. ஏ அவன் பையன் பாடுறான் அப்படிங்கிறான். உள்ள கையை விட்டு அதை விட்டுன்னா 1000 2000 இருக்கா, உனக்கு எதுக்கு இவ்வளவு ரூபா, இந்தா 500 ரூபா வச்சுக்க, மிச்சத்தை அவன் தண்ணி அடிக்க எடுத்துட்டு போயிடறான். ஊர் ஊருக்கு இந்த பிரச்சனைங்க. எனக்கு பார்த்தேன், நரேந்திர மோடி எனக்கு ஹெல்ப் பண்ணார், ஜிபே வந்துச்சு. பாருங்க, ஒரு கிராமத்துல பூம்பு மாட்டை வச்சுக்கிட்டு வீட்டுல குறி சொல்றவனு கூட நரேந்திர மோடி வந்து உதவி பண்றாரு மாட்டுக்கு வந்துச்சு. எனக்கு பிரச்சனை இல்லை, இப்ப எங்க எடுப்பான், என்ன எடுக்க முடியாது, எல்லாம் ஜிபேல போயிடுச்சு. இப்ப அவன் என்கிட்ட பணம் எடுக்க முடியாம என்னை முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு போயிட்டே இருக்கான் அப்படின்றான். இது அந்த சம்பவம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்காது. அந்த வீடியோ இது ரொம்ப வைரலான வீடியோ. நான் எனக்கு மறுபடியும் கிடைச்சவங்களை அனுப்பிச்சு வைக்கிறேன். அப்படி ஜிபே. இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்றேன். நம்ம ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் இருக்கார்ல, அவர் பையன் அமெரிக்கால படிக்கிறார். அவர் பெரிய போஸ்ட்ல இருக்கார், படிக்கல, பெரிய போஸ்ட்ல இருக்கார். மகனை பாக்குறதுக்கு இவர் யூஎஸ் போறாரு. அப்பா ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்டர் இருக்கிறப்ப கொரோனா நேரம். அப்ப அமெரிக்கன் ஏர்போர்ட்ல உள்ள போறதுக்கு தடுப்பூசி வேக்சின் போட்டீங்களான்னு சர்டிபிகேட் காமிச்சாதான் உள்ள விடுவான். நமக்கு அப்படி இருந்துச்சுல. அப்ப ஜெய்சங்கர் அவருக்கு தெரியும் ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்டர் தான் வந்திருக்காருன்னு, ஆனாலும் அவரு காமிச்சாகணும். அங்க ஏர்போர்ட் அத்தாரிட்டிஸ் கேட்கறாங்க, இவர் மொபைல் போன் எடுக்கிறாரு, இவர் டக்குன்னு இவர் ஏதோ ஒரு QR number அடிக்கிறாரு, ஆதார் நம்பர் அடிக்கிறாரு, அந்த சர்டிபிகேட் வந்துருது மொபைல்ல, இப்படி காமிக்கிறாரு, அவன் பார்த்துறான், ஆதார் நம்பர் எல்லாம் கரெக்டா இருக்கு, நீங்க வாங்க. அடுத்து பின்னால மகன் போறாரு, அவர் அமெரிக்கன் சிட்டிசன், அமெரிக்கால இருக்கிறார் பல வருஷமா. அவர்கிட்ட நீ வேக்சின் போட்டியான்னு கேட்டா அவர் கையில வச்சிருந்த ஹேண்ட் பேக்கு ஜிப்பை திறக்கிறாரு, உள்ளுக்குள்ள ஒரு கவர் இருக்கு, அந்த கவரை திறக்கிறாரு. அதுக்குள்ள நாலா மடிச்ச ஒரு பேப்பர், ஒரு பார்மசிக்காரன் ஒரு வேக்சின் போட்டான்னு சர்டிபிகேட் கொடுக்கான், பேப்பர் எடுத்து காமிக்கிறாரு. ஜெய்சங்கர் டெல்லியில ஒரு பப்ளிக் மீட்டிங்ல ஒரு மீட்டிங் கேட்கிறாரு, இந்தியா மாதிரி வளர்ந்துட்டு இருக்கிற நாட்டினுடைய ஒரு ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்டர் நான் டிஜிட்டலா காமிக்கிறேன், வளர்ந்து முடிந்த ஒரு பெரிய வல்லரசு என் மகன் பேப்பர் எடுத்து காமிச்சிட்டு இருக்கான். எங்க இருக்கு இந்தியா, எங்க இருக்கு அமெரிக்கான்னு கேட்கிறாரு. எங்க இருக்கு அமெரிக்கா, எங்க இருக்கு? இப்ப நம்ம எல்லாம் அமெரிக்கானோட எல்லாமே கற்பனை பண்றோம், பெருசு பெருசா எல்லாம் இருக்கு. அப்படிலாம் கிடையாது. ஓட்டே 4 நாளைக்கு என்றான், 28 கோடி தான் நம்ம ஓட்டு. பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு அவ்வளவுதான். காலைல ஆரம்பிச்சாங்க, எனக்கெல்லாம் 4 மணிக்கெல்லாம் எல்லா வேலையும் முடிஞ்சு நீங்க 2.5 லட்சம் ஓட்டு வாங்கிங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. கலெக்டர் அம்மா கையை கொடுத்து வாழ்த்து சொல்லி நீங்க நல்லா ஓட்டு வாங்கிட்டேன் சார்னு அனுப்பிச்சு விட்டுருச்சு, முடிஞ்சு போச்சு. காலைல ஆரம்பிச்சாங்க, சாயங்காலத்துக்குள்ள முடிஞ்சு போச்சு அத்தனை ஓட்டு. அவன் அப்படி இல்லை, என்கிட்டே இருப்பான். 3-4 நாளைக்கு அமெரிக்கால தேர்தல் நடந்தா எண்ணிட்டே இருப்பான். இன்னும் கையில தான் ஓட்டு போறான். இவிஎம் எல்லாம் இங்க வரல. நம்ம இத்தனை 140 கோடி மக்களுக்கு இவிஎம் சக்சஸ்ஃபுல்லா ஓட்டிட்டு இருக்கோம். அதனால எல்லா வகையிலையும் இந்த நாடு டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்கு. நமது மொழிகளின் பெருமை மீட்கப்பட்டிருக்கிறது. எல்லா மொழிகளையும் பெருமையா பேசுறோம். நம்ம நாட்டோட நதிகள் பெருமை மீட்கப்பட்டிருக்கு. கங்கையை போய் பாருங்க, காசியில கங்கைய காசியில ஒரு பிஜேபி காரனா போய் பார்க்க வேண்டாம், உங்க ஊர் திமுக காரனை அனுப்பிச்சு விட்டுருவோம். அவன் இங்கிருந்து போறப்பதான் திமுக காரனா போவான், அவன் திரும்பி வரும்போது பிஜேபி காரனா வரான். நீ உன் ஊர் வைகையும் காவிரியையும் கூவத்தையும் பாருடா, காசியையும் கங்கையும் போய் பாருன்னு சொல்லு. அவ்வளவு மாற்றம். காசியெல்லாம் குறுகலான தெரு, உலகமே வந்து வழிபடுற இடம், எல்லாம் புல்டோஸ் பண்ணி அடிச்சாச்சு. புல்டோசருக்குன்னே ஒரு முதலமைச்சர் இருக்காரு. மற்ற இடங்கள்ல தான் தாமரை சின்னம். திருப்பூர் உங்க மாவட்டம்னா தாமரை சின்னம் தான். நீங்க ஊபிக்கு போனீங்கன்னா புல்டோசர் தான் சின்னம் உங்களுக்கு. இடிச்சாச்சு எல்லாம். Widened road has been widened. Ganga water clean. மகா கும்பம் நடத்துனாங்கல்ல. நான் மதுரையில ஒரு காவல்துறை அதிகாரிகிட்ட கேட்டேன், 5 லட்சம் பக்தர்கள் வருவாங்களா இந்து முன்னணி மாநாட்டுக்கு, முருக பக்தர் மாநாட்டுக்கு? ஆமா சார், 5 லட்சம் பேர் வருவாங்க. நாங்க எப்படி மெயின்டைன் பண்றது, நாங்க எப்படி சமாளிக்கிறது? 5 லட்சம் பேரை நீங்க பாட்டு கூப்பிட்டு வருவீங்க, நாங்க எங்கே பார்க்கிங் பண்றது, அதை பண்றது, இதை பண்றது. சார் நான் ஒண்ணு சொன்னா நீங்க வெக்கப்படுவீங்க அப்படின்னு சொன்னாங்க. என்ன, 55 கோடி பேர் வந்தா சார் கும்பமேளாக்கு. 55 கோடி பேரை ஒரு முதலமைச்சர் 30 நாள் வச்சு பாத்துருக்காரு. 30 நாள் 55 கோடி, ஒரு நாள்ல 2 கோடி, 1.5 கோடி. நீங்க 5 லட்சம் பேர் 4 மணி நேரம் தான் சார் மதுரையில இருக்க போறான், போயிட போறான் ஊருக்கு. நீங்க இருக்க சொன்னாலும் இருக்க போறது, உங்களால முடியாதுங்கிறீங்க. வெக்கமா இல்ல தமிழ்நாடு போலீஸ். அப்பதான் தெரிஞ்சது அது அவர் வாய்ஸ் இல்ல, பின்னால இருந்து திராவிட மாடலுடைய வாய்ஸ் இவர் பேசுறாரு. என்ன பண்ணுவார் பாவம். அப்போ எவ்வளவு பெரிய சாதனைகள் நம்ம பண்ணிருக்கோம் பாருங்க.
நமது நதிகள், நமது மொழிகள், பல மாநிலங்களுக்கான ஒதுக்கீடுங்க. மன்மோகன் சிங் இருக்கிற வரைக்கும் மத்திய நிதி தொகுப்புல இருந்து 32% தான் ஸ்டேட் ஃபண்டு. மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் அது 42% ஆச்சு. 42%, 10% இன்க்ரீஸ் பண்ணிருக்கோம். மத்தியில நீண்ட காலம் ஆட்சியில் இருந்த திமுக தான். இந்தியாவிலேயே ஒரு மாநில கட்சி மத்தியில் ஆட்சியில் பங்கெடுத்து நீண்ட வருடங்கள் இருந்த ஒரே கட்சி திமுக. இவங்க அளவுக்கு வேற கட்சி மத்தியில் ஆட்சியில் இல்லை. தெலுங்கு தேசமோ அண்ணா திமுகவோ பிஜு ஜனதாதளோ சிவசேனாவோ இவ்வளவு நீண்ட காலம் ஆட்சியில் இல்லை. இவங்க தான் 18 வருஷத்துக்கு மேல இருந்திருக்காங்க. அந்த 18 வருஷத்துல பதில் இல்லை. கேள்வி மட்டும்தான் எங்களுக்கு கேட்க தெரியும், அதை சொல்லியிருக்காங்க, அதை தான் கேட்போம், அவ்வளவுதான். நாம பதில் சொல்ற இடத்துல இருந்து உட்கார்ந்து பேசிட்டே இருக்கோம். இங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் என்னுடைய அப்பீல் அதுதான். அவன் கேள்வி கேட்பான், நம்ம பதில் சொல்றோம்ன்ற நிலைமையை மாத்தணும். எதிர்கேள்வி நான் கேட்பேன்னா நீ பதில் சொல்லுன்ற இடத்துல ஒரு கணவன் செத்து போறான், மனைவி செத்து போறா, வயசுக்கு வந்த மகள் இருக்கா, அந்த அப்பாவுக்கும் மகளுக்கும் உறவு வந்துருது. இது ஒரு கதையா தமிழ்நாட்டுல? இப்படி ஒரு கதை, ஓரிரவு, வேலைக்காரி, இதெல்லாம் கதை. இலக்கியங்கள் வந்து சாகா வரம் பெற்ற இலக்கியங்கள். கருணாநிதி இத்தனை புத்தகம் எழுதார்ல. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய எந்த பதிப்பு போய் சொல்லி அதை குருன்னு கேட்கிறானா? கருணாநிதி புத்தகத்தை யார் வாங்கி பார்க்கலாம்? தமிழ்நாடு எப்பயுமே தேசிய மண்ணு தான், இது எப்பயுமே ஆன்மீக மண்ணு தான். இங்க ஆன்மீகத்தை தான் போட்டுருவாங்க. அதுல வந்து மற்ற மாநிலங்கள் மற்ற பகுதிகளெல்லாம் விட கொங்கு மண்டலம் கூடுதல் சிறப்பு. இங்க ஆன்மீகம் தான் மரியாதைக்குரிய பொருளாவே இருக்கும். தேசியத்தை ஆன்மீகத்தை விட்டுட்டு கொங்குல நீங்க ஒரு அரசியல் பேசவே முடியாது. அதனால இதெல்லாம் நாம புரிந்து கொள்ளணும். இன்னும் நிறைய நீங்க இன்னும் படிங்க, வாசிங்க. இப்ப தகவல்கள்லாம் கொட்டி கிடக்கு, தட்டுனா கொட்டு. இன்னைக்கு டேட்டா ஒரு பிரச்சனையே கிடையாது, இன்ஃபர்மேஷன் பிரச்சனையே கிடையாது, பெர்செப்ஷன் தான் பிரச்சனை. அதை நாம் எப்படி பார்க்கிறோம், ஒரு விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கிறோம், இந்த தேசம் எந்த திசை வழியில் போகிறது, இது இப்படியே போறதுக்கு எப்படி இந்த ஆட்சி தேவை, இந்த கவர்மெண்ட் தேவை? ஏன் இத்தனை ஆண்டுகளாக செய்ய முடியாத 11 வருஷத்துல ஒரு கட்சி, ஒரு ஆட்சி, ஒரு பிரதமர் ஏன் செய்யறாரு? அப்ப அவங்க கிட்ட எல்லாம் இல்லாத ஒண்ணு நம்மகிட்ட என்ன இருக்கு? ஏதோ ஒண்ணு ஸ்பெஷலா இருக்கிறதுனால நடக்குது. ஒன்னே ஒண்ணுதாங்க, அவங்க கிட்ட இல்லாத ஒண்ணு நம்மகிட்ட இருக்கு, தேசபக்தி. இந்த தேசபக்தி தான் நம்மளை இவ்வளவு உயரத்துல கொண்டு போய் வைக்குது. ஒவ்வொரு பிஜேபி தொண்டனும் தொண்டையிலிருந்து கத்தாம அடி வயிற்றிலிருந்து பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்றானே, பாரத அன்னை வெல்கன்னு அர்த்தம். இந்த பாரத அன்னை வெல்க வெல்க வெல்கன்னு சொல்லி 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 இந்த பாரத அன்னையை வெல்ல வைக்கிறது தான் இந்த ஆட்சியினுடைய சிறப்பாகவும் போச்சு. ராணுவமா வெல்லணும், வெளியுறவு கொள்கையா வென்றெடுக்கணும், பொருளாதாரத்திலேயா வென்றெடுக்கணும், ஏழைகள் வாழ்வை மீட்டு உயரத்துல கொண்டு வரதா வென்றெடுக்கணும், எல்லோருக்குமான கல்வியா வென்றெடுக்கணும், எல்லோருக்குமான மருத்துவமா வென்றெடுக்கணும், உலகத்தரமான சாலை வசதிகள் கட்டுமான வசதிகளா வென்றெடுக்கணும், உலகம் வியக்கிற இடத்துல ஒரு பிராண்ட் இமேஜ் கொடுக்கணுமா அதுல வென்றெடுக்கணும். பாரத அன்னை வெல்லணும்னு அதான் அர்த்தம்.
அந்த பாரத் மாதா கி ஜெய்ங்கிறது தான் நமக்கு guiding principle, directive principle of BJP and this government and Narendra Modi. அதனாலதான் நமக்கு அந்த வெற்றி. இந்த பாரத் மாதா கி ஜெய்ன்ற எண்ணம் வேற எந்த கட்சிக்கு வந்தாலும் அந்த கட்சியும் இந்த வெற்றியை தொடும். அதை சொல்லுங்க, நாங்க சொல்றோம். திமுகவும் தமிழ் அன்னைக்கு ஜெயன்னு சொல்லிட்டு அரசியல் பண்ணா நடக்கத்தான் செய்யும். நான் பாரத அன்னை வெல்கன்னு சொல்லிட்டு அரசியல் பண்றேன், ஆட்சி பண்றேன், பாரத நாடு வெல்கிறது என் கண்ணு முன்னால தெரிகிறது, அது வளருது. நீ கலைஞர் வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, சோனியா வாழ்க, ராகுல் வாழ்கன்னு அரசியல் பண்றதுனால கலைஞர் குடும்பம் வாழுது, ராகுல் குடும்பம் வாழுது, சோனியா குடும்பம் வாழுது, இந்தியா வாழல. நீ யாரை வாழ்த்துறையோ அதானே வாழும், யாரை வாழ்த்துறோமோ அதானே வளரும். நான் என் தாய்நாட்டை வாழ்த்துறேன்ப்பா, என் தேசம் என் கண் முன்னால வளருது. நீ தனிநபர்களை வாழ்த்துற, அவங்க வளர்றாங்க, அவங்க குடும்பம் வளருது, நாட்டை பத்தி உங்களுக்கு கவலை இல்லை. அதுதான் மிஸ்ஸிங். ஸோ the whole ப்ரோக்ராமோட summary, sum and substance என்ன? பாரத் மாதா கி ஜெய். நன்றி, வணக்கம்.
போலோ பாரத்.